தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தட்சணே குவார்த்தே ஷஷ்டி சம்மஸ் சராண யதான மங்களகர விஸ்வாவாசு வருட நாம சம் வருஷோ உத்தராயண புண்ணியகால சுபதிதி சுபநட்சத்திர ஏவம் குண சகல கிரக.
ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை இனிதே நடந்தேறியது. கம்போங் தாசிக் பெருமாய் அம்பாங்கில் பிரம்மாண்டமாக அருள் பாலித்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை கடந்த ஆண்டுகளைப் போலவே சிறப்பானது ஒரு விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த வட்டாரத்தில் பழமை வாய்ந்த ஆலயமாக கருதப்படும் இவ்வாலயம் கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருவதாக ஆலயத்தின் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ சேனாதிபதி தெரிவித்தார்.
ஓம் அரஹர நம பார்வதீபதையே அரஹர மகாதேவாயே. அன்பார்ந்த ஆன்மீக பக்தோடி இனிய வணக்கம். கம்போங் தாசிக் பெருமாய் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயம் சிவஸ்ரீ சேனாபதி குருக்கள். நமது ஆலயத்தில் இன்று வரலட்சுமி விரத பூஜை, அதாவது திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. நமது ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம். பக்தோரி மையன்பர்கள் நமது ஆலயத்தில் அம்பாளை தரிசனம் செய்து தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு இன்று விசேஷ பூஜையாக நமது ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை, அதாவது சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் செய்யக்கூடிய திருவிளக்கு பூஜை, தன்னுடைய கணவர் ஆயுள் நீடிக்கவும் தனது வீட்டில் ஐஸ்வர்யம் செல்வங்களும் செழிக்கவும் கன்னி பெண்கள் திருமணம் யோகம் வர வருவதற்காகவும் புத்திர பாக்கியத்திற்காக வேண்டியிருப்பவர்கள் புத்திர பாக்கியத்திற்காகவும் இந்த விளக்கு பூஜையானது வெகு சிறப்பாக நமது ஆலயத்தில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களும் நமது ஆலயத்தில் இன்று பக்தகோடி மெய்யன்பர்கள் வெகு சிறப்பாக ஒரு அறுபது பெண்கள் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக விளக்கு பூஜை ஏற்று நடத்தினர். நமது ஆலயத்தில் வருடந்தோறும் இதுவரையும் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வருடந்தோறும் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு வெகும் சிறப்பாக சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இதனை கலந்து கொண்டு நமது ஆலய அங்கத்தினரும் ஆலய உறுப்பினர்களும் மிகவாக சிறப்பாக வருகை தந்துள்ள பக்தகோடி பெண்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பூஜையை வெகு சிறப்பாக நடத்தப்பட்டுள்ளது. பூஜையில் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக நமது ஆலயத்தில் இன்று உபயத்தை ஏற்றி நடத்தி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
தலைமை குருக்கள் அவர்களின் தலைமையிலேயே நடைபெற்ற இந்த விளக்கு பூஜையில் அறுபதுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து சிறப்பித்தனர். இவ்வாலயத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் திரு ஆர் ராஜேந்திரன் மற்றும் திரு எம் பெரிய ஐயா ஆலய செயலாளராக வெகு சிறப்பாக ஆலயத்தை வழிநடத்தி வருகின்றார். அவர்கள் கூறும்போது சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் தங்களுக்கு பேராதரவு வழங்கி வருகின்றனர் என்றார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுற்று வட்டாரத்தில் உள்ள இந்து பெருமக்கள் திரளாக ஆலய தரிசனத்தில் கலந்தும் வருகின்றனர். அது மட்டும் இன்றி ஆலயத்தில் நடைபெறும் சமய வகுப்புகள், பரதநாட்டிய வகுப்புக்கு இதுபோன்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் சிறப்பான தங்களுடைய ஆதரவு பெருமளவு வழங்கி வருவதோடு ஆலயத்திற்கு தேவைப்படும் உதவிகளையும் அவர்கள் முன்னெடுத்து வருகின்றனர் என்று தலைவர் திரு ஆர் ராஜேந்திரன் அவர்கள் கூறினார். திருவிளக்கு பூஜைக்கு பின் அம்பாளுக்கான சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட மகளிர்கள் ஆலயத்தில் வழங்கப்பட்ட இரவு விருந்தோடு இனிதே முடிவுற்றது.
அம்பிகா அனுகிரக பிரஜாதாதே சித்தர்த்த குல தேவதா பாரம்பரிய தேவதா இஷ்ட தேவதா அனுகிரக பிரஜாதாதே சித்தர்த்த சௌபாக்கிய சகல தோஷ ஜாதக தோஷ பித்ரு தோஷ அங்கார கிரக தோஷ ராகுகேது சர்ப்பதோஷ ஜென்மதோஷ பித்ருதோஷ புத்திரதோஷ சகலவித தோஷ நிவர்த்தியர்த்தம் சித்தர்த்த கன்னிகானாம் கன்னியானாம் உச்சித நேர விவாகே தன்னோதந்தி பிரச்சோதயாத் மகாலட்சுமி நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேவி லக்ஷ்மி ரூபேண தேவி. யா தேவி சர்வபூதேவி லக்ஷ்மி ரூபேண தேவி. ஆலயத்தினுடைய நம்ம ஆலயத்தை சுத்தப்படுத்தணும்னா நம்ம எல்லா விதமான கஷ்டங்களும் போய் நம்மளுடைய மனசும் சுத்தமாக, நம்மளுடைய வீட்டில் உள்ள பிரச்சனைகளும் சுத்தமாக கிளியர் ஆகும். அதனால ஆலய வழிபாடும் ஆலய சுத்தமும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு ஆலயத்துக்கு நம்ம ஆலயத்துக்கு போறோம், நம்ம ஆலயத்துக்கு போறோம், எல்லாரும் ஆலயத்துக்கு போறோம். போனோம்னா வெளியில வந்து காலை நல்லா கழுவுறோம், காலை நல்லா கழுவுறேன், கையை கழுவுறேன், தலையில தண்ணி தெளிச்சுக்கிறேன். நல்லா கேட்டுங்க, தலையில தண்ணி தெளிச்சுக்கிறேன். எதுக்காகன்னு தெரியுமா? காலை எதுக்காக கழுவுறோம் தெரியுமா? கையை ஏன் கழுவுறோம் தெரியுமா? நாலு இடத்துக்கு நம்ம கால் போகக்கூடியது.
ஆலயத்துக்கு வரும்போது ஆலயம் நோக்கி போகணுன்றக்கா காலை கழுவுறோம். ஓகேயா? கையை கழுவுறோம். எதுக்காக? பத்து பேர் வரும்போது நம்ம வந்து கலாச்சாரம், அந்த காலத்துல கும்பிட கலாச்சாரம் போய் கை கொடுக்குற கலாச்சாரம் ஆகி போச்சு. அதனாலதான் வந்து கைகளை சுத்தம் பண்றோம். அடுத்தபடியா தலையில எதுக்கு தண்ணி தெளிக்கிறான்? தலை யார்ட்டையும் தொடலையா, தலை யாரும் தொடலையா, அப்படி இல்லை. நம்மளுடைய கர்வம், நம்மளுடைய கர்வம், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற கர்வம் இருக்கு பத்தியலா, அதை இங்கேயே போட்டுட்டு போயிருன்றக்கே தலையில தண்ணி தெளிக்கிறோம். சிரசு அதுக்கு பேரு, தலைன்றதுக்கு பேரு சிரசு. சிரசுல அதுக்கு தான் தண்ணி தெளிக்கிறோம். தண்ணி தெளிச்சுட்டு ஏன் தண்ணி தெளிக்கும் போது குனிகிறோம் தெரியுமா? ஆலயத்துல எல்லார்கிட்டையும் அடிபணியணுன்றதுக்காக கழுவுற இடத்துல உங்களை குனிஞ்சு தண்ணி தெளிக்க வைக்கிறது. ஆலயத்துல எல்லாருடையும் அடிபணிந்து, அதாவது மரியாதையோடு பயபக்தியோடு பயபக்தியோடு இறைவனை வணங்கணுன்றக்காக உங்களை வந்து வெளியில வாசல்ல பைப் வச்சு அங்கேயே உங்களை குனிய சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கங்க ஃபர்ஸ்ட். ஏன் குனிகிறோம், ஏன் தண்ணி தெளிக்கிறோம்ன்றது அங்கே குனிகிறது இறைவனை குனிஞ்சு குனிஞ்சு பணிவு பணிவோட குனிஞ்சு கேட்டாத்தே நமக்கு எல்லா பலனும் கிடைக்கும். ஓகேயா? அதனால வந்து தண்ணியை தெளிச்சுட்டு மேல வர்றோம். அடுத்தபடியா உள்ள வர்றோம், கோயிலுக்குள்ள வர்றோம். அரச மரத்து விநாயகர் இருப்பாரு, விநாயகர் பெருமான் இருப்பாரு. முத விநாயகர் பெருமான் இருப்பாரு. அவரை முத போய் வணங்கிக்கிட்டு அஞ்சு தடவை கொட்டி அவரை வணங்கிக்கிட்டு அவரை ஒரு மூணு சுத்து சுத்திட்டு அடுத்தபடியா நேர வந்து மூலஸ்தானம் மூலாதிபதி இருக்காங்க பத்தியலா. இப்ப நமக்கு மாரியம்மன் இருக்கா மூலாதிபதி. மூலாதிபதி நமக்கு வந்து மாரியம்மன் இருக்கு, ஒரு இதுல விநாயகர் இருப்பாரு, ஒரு
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.